சென்னை ECR ISKCON ஆலயத்தில் வருகின்ற செப்டம்பர் 11 புதன்கிழமையன்று ஸ்ரீமதி ராதாராணியின் திவ்ய தோற்றத்தை கொண்டாடும் ராதாஷ்டமி விழா நடைபெறவுள்ளது. இந்த புனிதமான நாள் திரு கிருஷ்ணரின் அன்பிற்கினிய பக்தையான ஸ்ரீமதி ராதாராணி தூய்மை மற்றும் தியாகம் நிறைந்த பக்தியின் மாபெரும் உருவமாக போற்றப்படுகிறது. ராதாஷ்டமி என்பது பத்ரபதா மாதத்தில் பிற்பகல் வெள்ளிக்கிழமை உச்சியில் ஸ்ரீமதி ராதாராணி திவ்ய தோற்றமடைந்த நாளை நினைவு கூறும் விழா ஆகும். கிருஷ்ணரின் பரிபூரண பக்தியை வழங்குபவள் என்றும் அனைத்து ஆன்மாக்களையும் பரமனை நோக்கி வழிநடத்துபவள் என்றும் பாரம்பரியமாக போற்றப்படுகின்றார். இஸ்கான் சென்னை ECRஇல் நடைபெறும் இந்த விழாவில் பக்தி கொண்டாட்டங்கள், அழகான அலங்காரம், பக்தர்களின் பாடல்கள் மற்றும் ஸ்ரீமதி ராதாராணியின் தெய்வீக நிகழ்ச்சிகள் குறித்த கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெறும். பக்தர்கள் மதியம் வரை நோன்பு இருந்து அதன் பிறகு பிரசாதம் பகிர்ந்து கொள்வார்கள். இந்த தினம் ஸ்ரீமதி ராதாராணியின் ஆசீர்வாதத்தை பெற பரிபூரண பக்தியை நோக்கி பயணம் செய்ய முக்கியமான ஆன்மீகத்தை வெளிப்படுத்தும். விழாவின் முக்கிய அம்சங்கள்: காலை 10:30 கீர்த்தனை, காலை 11:15 அபிஷேகம், காலை 11:45 ராதாஷ்டமி மற்றும் ஸ்ரீமதி ராதாராணியின் முக்கியத்துவம் குறித்த உரை, மதியம் 12:30 ஆராதனை மற்றும் புனித உணவு வழங்கப்படும். இந்த ஆன்மீக கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீமதி ராதாராணியின் அருளை பெற்று பக்தியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அனைவரையும் அழைக்கின்றது ஆலயத்தின் நிர்வாகம்.